முப்பத்தி ஒன்று வரைக்கும் கட்சியோட கூட்டணி இல்லை என்று தெரிவித்துவிட்டு இப்பொழுது ஏன் கூட்டணி இது எங்களுடைய கட்சி எங்களுடைய ஒத்து கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைத்து வாக்குகள் வெற்றி பெறுவதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி எங்க கூட்டணி உங்களுக்கே கோபம் வருது பதற்றம் வருது எரிச்சல் வருது திரு ஸ்டாலின் கனவு கண்டு கனவு கண்டு கொண்டிருந்தார் என்றைக்கு அண்ணா திமுக பாரத ஜனதா கச்சியோட கூட்டணி வைக்காது என்று கூட்டணி வைத்தவுடன் பதறுகிறான் அந்த பதற்றத்தான் நேரடியாக நான் சட்டமன்றத்திலே பார்த்தேன் இன்னைக்கு பயம் வந்துட்டது தேர்தல் சுரம் வந்துட்டது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி வெட்டி கூட்டணி அண்ணா திமுக கூட்டணி எங்க கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் வந்து சேர இருக்கிறது ஸ்டாலின் அவர்களே அது எங்க கூட்டணியில் பல கட்சிகள் சேர்கின்ற பொழுது திரு ஸ்டாலின் அப்பொழுது அண்ணா திமுக எவ்வளவு பலம் உருந்திய கூட்டணி அமைக்கப்பட்டு நீங்கள் உணர வேண்டும் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கின்றது கூட மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நிருபர்களை சந்தித்து பேட்டி அளிக்கின்ற பொழுது குறிப்பிட்டார் அண்ணா திமுக பாரதி ஜனதா கூட்டணிக்கு அண்ணா திமுக கட்சி தான் என்று சொன்னார் திமுக பாரத ஜனதா கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று சொன்னார் பதறுகிறான் அவர் எண்ணினார் திமுக பாரத ஜனதாவோட கூட்டணி வைக்காது என்று எண்ணினார் அவருடைய காணல் நீராகிவிட்டது அது மட்டுமல்ல ஏதோதோ பேசுகின்றார்கள் கூட்டணியில அங்கமைக்கின்ற கட்சிகள் நாங்க கூட்டணி வச்சா நீங்களும் சில கட்சிகள் சொல்லுகின்றது வரலாற்று பிழை செய்து விட்டோம் என்று சொல்கிறார்கள் ஆக நாங்கள் வெற்றிக்கு கூட்டணி அமைக்கின்றோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே பாரதி ஜனதா இணைந்து அமைக்கப்பட்ட கூட்டணியிலே திமுக என்ற மக்கள் விரோத ஆட்சியை அகற்றக்கூடிய ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை சந்திப்பு ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணியில இணையும் என்றால் வாக்குகள் சிதறாமல் எதிரிகள் வீழ்த்துவதற்காக அரசியல் வியூகம் நாங்கள் எடுத்திருக்கின்றோம் எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சியிலே வரக்கூடாது அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எண்ணிக்கிறார்கள் மக்கள் என்ன படி நாங்கள் கூட்டணி அமைக்கின்றோம் அதோட இவ்வளவு பதட்டத்தோட பேசுறீங்களே நாங்க கூட்டணி வைக்கிறது பற்றி நீங்க விமர்சனம் செய்யறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோடு திமுக கூட்டணி வைக்கலையா அப்பதா கட்சி நல்ல கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைச்சா சரியில்லை என்று சொல்வது எந்த சரி நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு யாரோட வேணாலும் கூட்டணி வைப்பீங்க கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது அதுக்கு பிறகு ஆண்டு காலம் பதவி சுகத்தை அனுபவிச்சாங்க திமுக மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் திமுக இடம்பெற்றது அதற்கு பிறகு அப்படியே ஜம்ப் பண்ணி குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுமோ அது போல கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது அப்படியே காங்கிரஸ் கட்சியோட இணைந்த கட்சி தானே திமுக கட்சி உங்களுக்கு எங்க கொள்கை இருக்குது உங்களுக்கு அதிகாரம் தானே முக்கியம் என்ன காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரே கொள்கையுடைய கட்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தலில் பாரத கூட்டணி அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி நாலு காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது அடிக்கடி நிறத்தை கொள்வார்கள் பச்சோதி கூட கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நிறத்தை மாற்றும் ஆனால் அதற்கு கூட சந்தர்ப்பம் கொடுக்காத வகையில் அடிக்கடி இன்றைக்கு கூட்டணியை மாற்றக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி தான்

பொய்யாக இருந்தாலும் அதை எண்ணி பார்க்கலாம் ஆனால் இப்பொழுது தமிழகத்திலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற தேர்தல் அதுவும் எங்களுடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சி தான் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம் உங்களை போல காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கின்ற காலகட்டத்திலே அறிவாலயம் முதல் முதல் மாடியில் நடக்குது அறிவாலயம் கீழ்தளத்தில் அடித்தளத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை மிரட்டி கூட்டணி அமைத்தார்கள் அப்படி அப்படி நிர்பந்தம் இல்ல இரண்டு கட்சிகளும் மகிழ்ச்சியோடு அமைத்த கூட்டணி இந்த கூட்டணி அது மட்டும் இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை வழியிலே பயம் இல்லை ஸ்டாலின் அவர்களே அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும் போது நெடுஞ்சாலை நடைபெற்றதாக வழக்கு தொடர்ந்தீங்க அந்த வழக்கை சந்தித்து உச்ச நீதிமன்ற சென்றது மீண்டும் உயர் நீதிமன்றம் வருகின்ற பொழுது அந்த வழக்கை தொடர்ந்த உங்களுடைய கட்சி சேர்ந்த அமைப்பு திரும்ப பெற்றுக் கொள்வேன் என்று சொன்னார் என்று சொன்னுடைய தொண்டனாக இருக்கின்றேன் உங்களை போல உச்ச நீதிமன்றம் ஒரு அமைச்சரை பார்த்து கேட்கின்றது அமைச்சரா தொடர் தொடர வேண்டுமா வேண்டாமா என்று அப்பொழுது கூட அந்த அமைச்சரை நீக்கவில்லை ஆனால் என் நீ குற்றம் சுமத்தினீர்கள் என்று அண்ணா திமுக எங்களுக்கு மழையிலே கணமில்லை வழியிலே உங்களுக்கு பயம் வந்து விட்டது பயம் வந்துட்டது வருமான வரித்துறையை பார்த்து பயம் வந்துட்டது சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கின்ற அமைச்சர்கள் முகம் தொங்கி போயிருக்கிறது யாருக்கு எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வருமோ என்று அஞ்சு அஞ்சு நடுங்கி கொண்டிருக்கின்ற காட்சிய சட்டமன்றத்தில் நாங்க பார்த்தோம் ஸ்டாலின் அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஈடி பார்த்து வருமான வரி பார்த்து பயப்படல ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அமைச்சர்கள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உட்பட அத்தனை பேருமே கடந்த நாலு ஆண்டுல கொள்ளையடித்த பணத்தை ஊழல் செய்த பணத்தை மறைத்த காரணத்தினாலே இன்றைக்கு ஈடியும் வருமான முறைத்துறையும் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது அதனால் பயத்திலே பேசிக் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாளும் இன்றைக்கு மிரட்டப்படவில்லை மகிழ்ச்சியோடு தான் நாங்கள் கூட்டணி அமைத்தோம் அது மட்டுமல்ல இரண்டு ஆண்டுக்கு முன்பு திரு ஸ்டாலின் அமைச்சரவையிலே இடம்பெற்ற அப்போ நிதியமைச்சராக இருந்த திரு ராஜன் அவர்கள் ஒரு கருத்தை ஆடியோ மூலமாக தெரிவித்தார் அது வலைதளங்களில் வேகமாக பரவியது அப்பொழுது அவர் குறிப்பிட்டது திரு சபரிசல் திரு உதயநிதி அவர்களும் சுமார் முப்பது ஆயிரம் கோடியை கையில வைத்துக் என்ன செய்வது என்று தடுமாறி கொண்டிருக்காங்க என்ற செய்தியை வெளியிட்டார் இதுவரைக்கும் முதலமைச்சரிடத்திலிருந்து பதில் வரல ஊழல் செய்த பணத்தை என்ன செய்வது என்று கட்சி தான் திமுக கட்சி ஆகவே தான் திமுக கட்சி திமுக அமைச்சர்கள் இரண்டு அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள் ஒருவர் ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கின் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக எச்சரிக்கை விடுத்ததன் காரணமாக ஒருத்தர் ராஜினாமா செய்திருக்கின்றார் மற்றொருவர் பெண்களை கொச்சைப்படுத்திய காரணத்தினாலும் சைவ வைணவ அவருடைய மனதை புண்படுத்த விதமாக பேசிய காரணத்தினால் இரண்டு அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டு மக்களை வரைக்கும் விபரமானவர்கள் அறிவுபூர்வமானவர்கள் சிந்திக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்பாட்டை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் திரு ஸ்டாலின் அவர்களே என்னென்றையும் சொல்லுகிறார் என்ற இதுளம் பத்திரிக்கை சுதந்திரம் பாரதியனதா ஆட்சியிலே வரி போய் விட்டது என்று பத்திரிக்கை சுதந்திரத்தை பத்தி இவரு பேசுறார் வெக்க கேடானது அண்மையில உங்களுக்கு தெரியும் யூடியூப் போல சௌக் ஒருத்தர் இருப்பார் அவருக்கு எப்படி எல்லாம் தொல்லை கொடுத்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள் திமுக பத்தி திமுக அமைச்சர்களை பற்றி அவர் வலைதளம் மூலமாக யூடியூப் மூலமாக கருத்தை தெரிவித்த ஒரே காரணத்திற்காக அடையாளம் தெரியாத பல பேரை அவர் வீட்டுக்கு அனுப்பி வைத்து அவர் தாயார் தனியாக இருக்கின்ற பொழுது வீட்டின் கொட்டி சாக்கடை தண்ணீரை ஊற்றி வீட்டுக்குள்ள மண்ட பாத்திரங்கள் உடைக்கப்பட்டு கொள்ளையடித்து காய்ச்சி ஊடகத்திலே பார்த்தோம் இப்படிப்பட்ட ஆட்சி வெக்க கெட்ட ஆட்சி திமுக பார்க்க முடியும் ஸ்டாலின் அவர்களே நீங்க பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுவதற்கு அருகே கிடையாது பாதுகாக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்க வேண்டும் தன்னை பற்றி விமர்சனம் செய்வதற்காக தன் கட்சியை பற்றி விமர்சனம் செய்வதற்காக இப்படிப்பட்ட இழிவான செயலில் ஈடுபட்ட முதலமைச்சர் நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்பதை மட்டும் நேரத்தில் சுட்டிக்காட்ட கடைபட்டு